எப்படி மாஸ் ஹீரோக்கள் அப்படின்னா வந்து ஒரு பக்கம் தளபதி விஜய், இன்னொரு பக்கம் தல அஜித்தோ, அதே மாதிரி தான் இந்த பக்கம் நடிப்புல வந்து மிகப்பெரிய உள்ள போட்டி போடுற இரண்டு ஹீரோக்கள். எப்படி ரஜினிக்கு அப்புறம் விஜய் அஜித்தோ, அது மாதிரி கமலுக்கு அப்புறம் அந்த லைன்ல விக்ரம் சூர்யா அப்படின்னு அந்த ரெண்டு பேர் தான் நம்ம முன்னாடி நிற்கிறாங்க. வேற யாரையுமே கணக்கில் வைக்க முடியாது. தனுஷெல்லாம் இருந்தாலும் கூட அவர் செப்பரேட்டு. பட் விக்ரமா சூர்யாவா அப்படின்னு ஏன் போட்டி வந்துச்சுன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் படங்களை சூஸ் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து தில், தூள், சாமி, ஜெமினி இந்த மாதிரியான கமர்ஷியல் படங்களையும் நடிப்பார். அதே சமயத்தில் சேது, காசி, பிதாமகன், தெய்வ திருமகள் அப்படின்னு கதாபாத்திரத்துக்கு வலுவாக இருக்கிற குறிப்பிட்ட தரமான படங்கள்லையும் ஒரு பக்கம் நடிப்பார், சீரியஸான படங்களில். அதே மாதிரி தான் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து காக்க காக்க, கஜினி, வாரணம் ஆயிரம், அயன், சிங்கம்னு ஒரு பக்கம் கலக்கினாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பசங்க டூ, ரத்த சரித்திரம் இந்த மாதிரியான ரொம்ப சமுதாயத்துக்கு தேவையான தமிழ் சினிமாவுக்கு தேவையான படங்கள்லையும் அவர் வந்து நடிப்பார். ஸோ ரெண்டு பேரோட சூஸிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே பாலா அவர்கள் சேர்ந்து ஒரு படத்தை வந்து இயக்கியிருந்தார். பிதாமகன் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ரெண்டு பேருக்குமே வந்து அந்த படம் மைல்கல்னு சொல்லலாம். சியான் விக்ரமுக்கு வந்து ஒரு வார்த்தை கூட டயலாக் பேசாம அவருக்கு தேசிய விருதை பெற்றிருந்தது. சூர்யா வந்து கடைக்கோடி ரசிகனும் கொண்டாடுற அளவுக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோவா அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாரு பாலா அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே கிடையாது. அதற்கு பல காரணங்கள், பல இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா பிதாமகனுக்கு முன்னாடியே மௌனம் பேசிய படத்தில் அமீர் அவர்கள் விக்ரமையும் சூர்யாவும் சேர்த்து நடிக்க வைக்கலாம்னு பிளான் பண்ணி அது வந்து முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு இயக்குனர் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றதா தகவல்லாம் ஓடிட்டு இருக்குது. யார் அப்படின்னு நமக்கே தெரியும், பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவருடைய velpari நாவலை தான் அடுத்த படமா இயக்க போறாரு. இதுல வந்து ஒரு பக்கம் விக்ரமையும் சூர்யாவையும் சேர்த்து வச்சு நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றதா தகவல்லாம் வருது. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா விக்ரமுக்கும் சூர்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா நடிப்புல தொழில் போட்டி தாண்டி பர்சனலாகவும் அவங்களுக்குள்ள இஷ்யூ இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்தோட தலையாய பிரச்சனைனா என் கதாபாத்திரம் பெருசா உன் கதாபாத்திரம் பெருசா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். ஆனாலும் கூட சியான் விக்ரம் பொன்னியின் செல்வன்ல ஒரு மல்டி ஸ்டார் படம் அதுலேயே நடிச்சிருக்காரு, குறிப்பாக மணிரத்னம் படத்துக்காக. அப்படிங்கும்போது இந்த படத்துல இருக்க ஷங்கருக்காக அவர் ஒப்புக்கிட்டாலும் சூர்யா அவர்கள் ஒத்துக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து சம்மதிச்சு நடிக்கிறதுக்கு தயாரானாங்க அப்படின்னா அந்த படம் நம்ம ஒவ்வொரு படத்துக்கும் சொல்ற அந்த ஆயிரம் கோடி கனவு இருக்கு பார்த்தீங்களா, அது சாத்தியமாறதுக்கான எல்லா விஷயங்கள் இருக்கு. ஆயிரம் கோடி விட்டாலும் கூட இந்த ஒரு மேஜிக் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து அடிச்சு சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், விக்ரமும் சூர்யாவும் ஷங்கரோட வேள்பாரியில் இணைந்து நடிக்கிறதுக்கு சம்மதிப்பாங்களா இல்லை பேக் அடிப்பாங்களா அப்படின்னு.